ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நம்மளோட சேனலில் போகிற நூறாவது வீடியோ, அதை ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிட்டு வரேன். இனிமேல் எனக்கு தெரிய போகிற விஷயத்தையும் நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிப்பேன். அதுக்கு உங்களோட ஆதரவு எனக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எலக்ட்ரிசிட்டி பில்லை பேடிஎம் மூலமாக எப்படி பேமெண்ட் பே பண்ணுறதை பற்றி தான் அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த நீங்கள் ஒன்ஸ் இந்த எலக்ட்ரிசிட்டி பில்லு வந்து இது மூலமாக நீங்கள் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த மந்த்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் இதில் வந்து சில நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களோட பேடிஎம்லேருந்து வரும். அது மூலமாக நீங்கள் வந்து உங்களோட டியூ டேட்டு தவறாமல் உங்களால் இபி பேமெண்ட் பண்ண முடியும். இதுதான் நம்மளோட சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா, என் பேர் ஐயப்பன், இது உங்கள் எம்சிபிஏ டியூட்டோரியல் தமிழ். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட பேடிஎம் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை ஓப்பன் பண்ணோடனே அதில் ஷோ மோர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ரீசார்ஜ் அண்ட் பே பில்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே அதில் எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் எலக்ட்ரிசிட்டி போர்டை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன போர்டோ அந்த போர்டு வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட கன்சியூமர் நம்பரை வந்து கரெக்டாக ஃபில்லாக கொடுத்துக்கோங்க. அதாவது எந்த டிஜிட்டும் மிஸ் பண்ணாமல் உங்களோட கன்சியூமர் நம்பர் எப்படி இருக்கோ அதோ போல் கரெக்டாக ஃபுல்லாக கொடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஏதாவது ஒரு நம்பர் மிஸ் ஆனால் கூட உங்களுக்கு ஓப்பன் ஆகாது, அது சொல்லிடுறேன். அப்படி கொடுத்த உடனே இதில் ப்ரொசீட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு ஓப்பன் ஆகும். அடுத்த ஸ்டெப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கன்சியூமரோட, அதாவது உங்களோட டீட்டெயில் எல்லாமே வந்து ஷோ ஆகும். அதே போல் இதே போல் உங்களோட கன்சியூமர் டீட்டெயில் எல்லாமே ஷோ ஆகும். அதாவது உங்கள் நேமு, உங்கள் டியூ டேட்டு, பில் டேட்டு, அதை போல் பில் பீரியட், அது எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகும். அது மூலமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பில் அமௌண்ட்டு, நீங்கள் எவ்வளோ பே பண்ணணுமோ அந்த பில் அமௌண்ட்டு அதை வந்து ஷோ ஆகும். அதையும் நீங்கள் கரெக்டாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதில் ப்ரொசீட் டு பே அதை கொடுத்தீங்கன்னா உங்களோட அமௌண்ட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகும். அதாவது கொஞ்சம் லோட் ஆகி அடுத்த ஸ்டெப்புக்கு ஓப்பன் ஆகும். அடுத்த ஸ்டெப்புக்கு ஓப்பன் ஆனோடனே உங்களோட பில் அமௌண்ட் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி தான் வரும். அதாவது அதுக்கு சில ப்ரொமோ கோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை அப்ளை ப்ரொமோ கோடு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் ஓப்பன் ஆகும். அதாவது இந்த ப்ரொமோ கோடு வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா இதில் எக்கச்சக்கமான ப்ரொமோ கோட் ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கணும், உங்களுக்கு சில கேஷ்பேக் ஆஃபர் கிடைக்கும். ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போது ஏதாவது ஒன்று நானும் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு க்ரீன் கலரில் வந்துடும். அந்த க்ரீன் கலரில் வந்த உடனே இதில் ப்ரொசீட் டு பே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் ஓப்பன் ஆகும். அதாவது உங்களோட பேமெண்ட் டீட்டெயிலுக்கு உள்ளே போகும்.
அதாவது உங்களோட எந்த பேங்க்லேருந்து நீங்கள் ச பேமெண்ட் பண்ண போகிறீங்களோ அந்த பேமெண்ட் டீட்டெயில் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். கொஞ்சம் லோட் ஆகி தான் ஆகும். அதாவது உங்களுக்கு எந்த பேங்க்கில் வந்து உங்களுக்கு பேங்க் மணி அவைலபிள் இருக்குதோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அதில் கீழே பே அப்படின்னு ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட யூபிஐ இது வந்து ஓப்பன் ஆகும். அதில் உங்கள் பின் நம்பர் போட்டு நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ண உடனே இதில் உங்களோட பேமெண்ட் வந்து இப்போ பாருங்கள், ப்ராசஸிங் பேமெண்ட் ஆகிடுது. இந்த மாதிரி லோட் லோட் ஆகும். லோட் ஆன உடனே உங்களோட பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகிடும். அதை பாருங்கள், பேமெண்ட் ரிசீவ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட பில் அமௌண்ட், அதாவது உங்களோட எலக்ட்ரிசிட்டி பில் அமௌண்ட் வந்து எவ்வளவோ அந்த அமௌண்ட் வந்து இதில் டிடெக்ட் டிடெக்ட் ஆகும். அதாவது உங்களோட கன்ஸ் கன்சூமர் ஐடி வந்து ப்ராசஸ், அதாவது உங்களோட பில் பேமெண்ட் வந்து ப்ராசஸிங் ஆகும். அது ஆன உடனே உங்களோட பில் பேமெண்ட் அது ஆன உடனே உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த ரெண்டு ஸ்டெப்பு வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இதுதான் முக்கியமானது. இதுதான் கடைசி ஃபைனல். உங்களுக்கு வந்துச்சுன்னா இது ரெண்டும் கம்ப்ளீட் ஆச்சுனாலே உங்களுக்கு ஒரு இதை வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில கேஷ்பேக் ஆஃபர் வந்து இப்போதைக்கு வந்துட்டு இருக்குது. இதில் வந்து வந்தீங்கன்னா இப்போ இந்த கேஷ்பேக் ஆஃபர் வந்து நான் பின்னாடி எப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு பேமெண்ட் பண்ணும்போதும் சில கேஷ்பேக் ஆஃபர்லாம் வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டீட்டெயில் வந்துடும். உங்களோட கன்சூமர் அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் எல்லாமே வந்து ஷோ ஆகும். அதில் வியூ டீட்டெயில் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த ஆப்ஷன் வந்து உங்களோட கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா சில இன்னும் சில ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் காட்டுறேன் பாருங்கள். இதில் உங்களுக்கு அந்த கேஷ்பேக் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த கேஷ்பேக்கு மேலே அதில் காட்டும். அதாவது அந்த ப்ரொமோ கோட் அப்ளை பண்ணால் மேலே காட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் இன்வாய்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அந்த டவுன்லோட் இன்வாய்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பேமெண்ட் பண்ணீங்களோ அதுக்கான ரிசிப்ட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட் வந்து அதில் டிடெக்ட் ஆகலை அப்படின்னு சப்போஸ் ஏதாவது உங்களுக்கு கம்பெனி கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா இந்த இன்வாய்ஸை வச்சு நீங்கள் இந்த மாதிரி நான் பே பண்ணியிருக்கேன், இந்த தேதியில் வந்து நான் பே பண்ணியிருக்கேன், இந்த டைமில் வந்து நான் பே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு எவிடன்ஸாக இருக்கும். அதனால் இது வந்து மறக்காமல் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அது இல்லாமல் எப்போ வேணால் இது வந்து உங்கள் பேடிஎம் அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த டவுன்லோட் பண்ணுற பிடிஎஃப் ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது உங்களை பில் அமௌண்ட்டு, நீங்கள் எந்த இதில் பே பேமெண்ட் பண்ணீங்க, யாருக்கு பேமெண்ட் பண்ணீங்க, அந்த டீட்டெயில் எல்லாமே இதில் வந்து காட்டும். அதுக்கப்புறம் காட்டினோடனே உங்களுக்கு இது வந்து சேவ் ஆகிடும். நீங்கள் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து உங்களுக்கு பில் அமௌண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஜென்ரேட் ஆகி நீங்கள் இவ்வளோ பில் அமௌண்ட் வந்திருக்கு, நீங்கள் வந்து பே பண்ணுங்கள், இவ்வளோ இந்த டேட்டில் வந்து இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் பேமெண்ட் பண்ணணும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த கேஷ்பேக் ஆஃபர் இதுதான். அந்த சில ஸ்க்ராட்ச் கார்டெலாம் வந்திருக்கும். அந்த ஸ்க்ராட்ச் கார்டெலாம் ஒன் பை ஒன்னாக நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது வரைக்கும் எனக்கு இப்போ வந்ததுக்கு, அதாவது நான் இபி பேமெண்ட் பண்ணதுக்கு சில இந்த எல்லோ கலர் ஸ்க்ராட்ச் கார்டு வந்தது, அதாவது அந்த கூலிங் கிளாஸ் ஸ்க்ராட்ச் கார்டு வந்தது. இதை வந்து நான் ஸ்க்ராட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சில கேஷ்பேக் ஆஃபர்லாம் கொடுப்பாங்க. இந்த அந்த கேஷ்பேக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கிரிக்கெட் ஐபிஎல் போயிட்டு இருக்கிறதால இது வந்து டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா சில கேஷ்பேக் கொடுப்பேன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த சில இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான கேஷ்பேக் ஆஃபர் வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சில ரிவார்ட்ஸ் மாதிரி, அதாவது உங்களோட சில அமௌண்ட் வந்து உங்களுக்கு கேஷ்பேக்காக கிடைக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன். அப்பப்போ நீங்கள் வந்து இப்போ ஏடிஎம் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஸ்க்ராட்ச் கார்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்காக சொல்கிறேன்.
நீங்கள் நார்மலாக உங்களோட இபி பேமெண்ட் வந்து உங்களை நெட் பேங்கிங் மூலமாக பண்ணால் இந்த மாதிரி வந்து சில கேஷ்பேக்கெல்லாம் கிடைக்காது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பேமெண்ட்டாக உங்களுக்கு பேடிஎம் மூலமாக பண்ணும்போது இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேஷ்பேக் ஆஃபர்லாம் இருக்குது. இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும்னா மறக்காமல் பேடிஎம் யூஸ் பண்ணுங்கள். பேடிஎம் யூஸ் பண்ணும்போது சில ஆப்ஷன்லாம் உங்களுக்கு எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அவ்வளோ சொல்கிறதுக்கு காரணம் பேடிஎம்லேருந்து நான் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக சொல்லலை. நான் வந்து இது வரைக்கும் பேடிஎம் யூஸ் பண்ணுறதுல சில கேஷ்பேக் ஆஃபர்லாம் உங்களுக்கு கிடைக்குமேன்றதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு நான் வந்து பேடிஎம் ஆப் வந்து ப்ரொமோட் பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம், அதுக்காக சொல்கிறேன். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சு நான் ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.